எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. நம்மள எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சினிமா ஸ்டார் மாதிரி நம்மளுடைய தோல், முக்கியமாக முகத்தில் உள்ள தோல், கை காலில் உள்ள தோல், ஸ்கின் வந்து அப்படியே மினுமினுக்கணும், பளபளக்கணும், அப்படி இருந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறோம். ஸ்கின்ல உள்ள கலர் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. கருப்பாக இருந்தாலும் கலையாக உள்ளவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் தோலில் நிறம் ஒரு பிரச்சனை கிடையாது, ஒரு பாகுபாடு கிடையாது. கருப்பு தோலாக இருந்தாலும் ப்ரௌன் தோலாக இருந்தாலும் வெள்ளை தோலாக இருந்தாலும் அது பளபளக்க மினுமினுக்க வச்சுட்டோன்னா அது ஒரு சூப்பரான அழகு தான். அப்படி தோலை பளபளக்க வைக்கிறதுல, அழகுபடுத்துறதுல என்னென்ன சத்துக்கள் முக்கியமான பங்கு வகிக்குது, அதுதான் முக்கியமான விஷயம். இன்றைக்கி கண்ட கண்ட மருந்து, மாத்திரை, அப்புறம் பியூட்டி ப்ராடக்ட்ஸு எல்லாமே வாங்கி நம்ம போடுறோம். ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும், போக போக சைடு எஃபெக்ட் அதிகமாக வரும், இருக்கிற அழகும் கெட்டு போயிடும். உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னா ஆயிலி ஸ்கின்னா அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நானே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உணவே மருந்து. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா அடிப்படையான பல சத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு சத்து தேவை. அந்த வகையில் நம்மளுடைய ஸ்கின் சொல்லக்கூடிய தோலுக்கு என்னென்ன சத்துக்கள் தேவை, அது என்னென்ன உணவுகளில் இருக்குது, இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது தோல் வந்து அப்படியே பளபளக்கும். அப்படிப்பட்ட உணவுகள், சத்துக்கள் எல்லாத்தையும் வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. நம்ம தோலுக்கு தேவையான சத்துக்கள் முதலிடம் பார்த்தீங்கன்னா வைட்டமின்ஸ் தாங்க. வைட்டமின்கள் தான் உடம்போட பேஸே அதுதான். இந்த வைட்டமின்கள் தோல் அப்படி என்ன தான் பண்ணுது டாக்டர்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோல் முக்கியமான விஷயங்க எலாஸ்டிசிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு காரணம் கொலாஜன் சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த கொலாஜனை வந்து இந்த வைட்டமின்களை வந்து அதிகப்படுத்துது. ஆன்டி ஆக்சிடென்ட், ஸ்கின்ல உள்ள தேவையில்லாத அழுக்குகள் படிஞ்சிருந்தால் அதை ரிமூவ் பண்ணுது. அழுக்கு நான் சொல்றது நம்ம தோலுக்கு மேலே உள்ள அழுக்குகள் நம்ம சோப் போட்டு கழுவுறோமே அந்த அழுக்கு இல்லை, தோலுக்கு அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆக்சிடென்ட்னு சொல்லக்கூடிய ஃப்ரீ ரெடிக்கல்னு சொல்லக்கூடிய அழுக்குகளை இது நீக்குது. இது போக ஸ்கின் ட்ரை ஆகிறதை தடுக்குது. ஸ்கின்ல ஏதாவது புண்ணு வந்து அதை ஹீல் பண்ணுறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. இதுக்கு நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன், பால், முட்டை, இறைச்சி, நட்ஸ் அண்ட் சீட்ஸு, காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள், பயிர் வகைகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா வைட்டமின்ஸ் நிறைஞ்சிருக்கு. ரெண்டாக பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு, இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. ஸ்கின்ல வந்து ஹைட்ரேஷனாக அதிகப்படுத்துது, தேவையில்லாத வீக்கத்தை குறைக்குது, ஸ்கின்ல ஏதாவது பிரச்சனைனா ஹீல் ஆகிறதுக்கு இது உதவி பண்ணுது. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைந்த உணவுகள் பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான மீன்கள் இருக்குங்க. சூற மீன், சால மீன், நெத்திலி மீன், வஞ்சிர மீன், ஐல மீன், avocado fruit, nuts and seeds எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைஞ்சிருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை பளபளக்க வைக்கிறதுல தேவையான சத்து பார்த்தீங்கன்னா செலினியம் அண்ட் ஜிங்கு. இது அல்ட்ரா வயலட்லேருந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாக்குது. இந்த முகப்பரு வரதெல்லாம் இது தடுக்குது. ஸ்கின்ல வரக்கூடிய நோய்களையும் இது தடுக்குது. ஸ்கின்னு ட்ரைனஸ் ஆகிறதையும் இது தடுக்குது. இதில் ஜிங்க் இருக்கக்கூடிய உணவுகள் பார்த்தீங்கன்னா beef, pumpkin seed, lentils, cashews, அதாவது பூசணி விதை, முந்திரி, பருப்பு வகைகள், டார்க் சாக்லேட் இருக்குங்க, அதுலேயும் இது நிறைஞ்சிருக்கு. முட்டை, நட்ஸ் அண்ட் சீட்ஸு, சூரியகாந்தி விதை இதுல எல்லாம் இருக்குது. தோலை மினுமினுக்க வைக்கிறதுல நாலாவது பார்க்கக்கூடிய சத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலிஃபினால், ஃப்ளாவனாய்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட். இது உடம்புல உள்ள தேவையில்லாத டாக்ஸின், ஃப்ரீ ரெடிக்கல்ஸ் இதெல்லாம் தடுக்குது. ஸ்கின்ல வந்து ஏஜிங் ஆகாமல் தடுக்குது. ஆன்டி ஏஜிங் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம வயசாகாத தோற்றத்தை பெறணும் அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி சத்துக்கள் நிறைந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, ஆரஞ்சு, லெமன், கிரேப்ஸு எல்லாத்துலேயுமே ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்குங்க. இது போக எல்லா பச்சை காய்கறிகளையும் இது இருக்குது. கடைசியாக ஸ்கின்னுக்கு தேவையான அஞ்சாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹயாலோரோனிக் ஆசிட். இது நம்ம ஸ்கின்ல உள்ள எலாஸ்டிசிட்டியை அதிகப்படுத்துது, கொலாஜனை அதிகப்படுத்துது, ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்குது. என்னென்ன உணவுகள் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, லெமன், ஆரஞ்சு அந்த மாதிரி, சோயா ப்ராடக்ட்ஸு, லீஃபி க்ரீன் பச்சை இலை தாவரங்கள் எல்லாத்துலேயும் இருக்குது, மீன்களில் இருக்குது, முட்டை வெள்ளைக்கரில் இருக்குது, சிக்கனோட ஸ்கின்ல இருக்குது, சிக்கனோட தோல் இருக்கு இல்லையா அதில் இது இருக்குது. இப்போ சொன்ன இந்த ஐந்து வகையான சத்துக்கள் ஸ்கின் வந்து தோல் வந்து பளபளக்க தேவையானது. அதை விட்டுட்டு நம்ம கண்ட கண்ட மருந்து மாத்திரையோ பியூட்டி ப்ராடக்ட்டோ தேவையில்லை. நான் சொன்ன அந்த ஐந்து விஷயங்களை ஒழுங்காக சாப்பிட்டு வந்தாலே போதும், நேச்சுரலாகவே உங்கள் இயற்கையாகவே ஸ்கின் வந்து பளபளக்கும். இது போக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய குடிக்கிறது. தண்ணி நம்ம நிறைய குடித்தா தான் உடம்புல ஹைட்ரேஷன் அதிகமாக இருக்கும், நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நியூட்ரிஷன் கிடைக்கும், ஸ்கின்னும் ஹைட்ரேட்டட் ஆகும். ஏன்னா ட்ரை ஸ்கின்லாம் வர காரணமே தண்ணி நம்ம குடிக்காமல் டீஹைட்ரேஷன் வரனால தான். அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது கண்டிப்பாக பிரயோஜனமான விஷயம் தானே. உங்கள் சுற்றி உள்ள ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் சேர்ந்து அழகாக மாறுவோம், ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வைப்போம், ஆரோக்கியமாக வைப்போம். இன்றைக்கி அழகை விட ஹெல்த் ரொம்ப முக்கியம். அதனால் இது அழகும் தரும், ஹெல்த்தும் தரும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.